சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக மிக முக்கியமான தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஹிஸ்புல்லாவிற்கு எதிராக தன்னை தற்காத்துக் கொள்ள இஸ்ரேலுக்கு உரிமை உண்டு, அமெரிக்கா இஸ்ரேல் மீது படையெடுப்பது உறுதி, கடும் மிரட்டல் விடுத்த துருக்கி ஜனாதிபதி, ஜெர்மனிக்கு எச்சரிக்கை விடுத்த russia, ரஷ்யாவின் எஸ் போர் ஹண்ட்ரட் ஏவுகணை சோதனையில் india வெற்றி, எதிரிகளின் அழிவு உறுதி, போர் நினைவு நாளில் சபதம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள கோலன் குன்றுகளில் கால்பந்து மைதானத்தில் ராக்கெட் தாக்குதல் நடத்தி பன்னிரண்டு இளைஞர்கள் கொல்லப்பட்டது குறித்து ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக தற்காத்துக் கொள்ள இஸ்ரேலுக்கு உரிமை உண்டு என்று அமெரிக்க செனட் பெரும்பான்மை தலைவர் சக் ஷூமர் கூறியுள்ளார். அந்த தாக்குதல்களுக்கு பின்னால் ஹிஸ்புல்லா இருப்பதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியது. அதே நேரத்தில் ஹிஸ்புல்லா குழு ஒரு பரந்த பிராந்திய போரின் அச்சத்தை எழுப்பிய தாக்குதலுக்கு எந்த பொறுப்பையும் மறுத்தது. இந்நிலையில் ஹமாஸிற்கு எதிராக போராடுவது போல் ஹிஸ்புல்லாவிற்கு எதிராகவும் தன்னை தற்காத்துக் கொள்ள இஸ்ரேலுக்கு முழு உரிமை உண்டு என்று சக் ஷூமர் சிபிஎஸ் செய்திக்கு அளித்த பேட்டியில் கூறியுள்ளார். தற்போது இஸ்ரேல் ஹிஸ்புல்லா தரப்புகளுக்கிடையில் தீவிரமான போர் பதற்றம் நிலவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. லிபியா மற்றும் அசர்பையான் பிராந்தியம் மீது முன்னர் படையெடுத்தது போன்று இஸ்ரேலுக்குள் நுழையும் நிலை ஏற்படும் என துருக்கி ஜனாதிபதி எர்டோகன் கடும் மிரட்டல் விடுத்துள்ளார். உக்ரைன் மீது russia படையெடுத்தது போன்று தற்போது பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது துருக்கி படையெடுக்க இருப்பதாக வெளியான தகவல் இஸ்ரேல் ஹமாஸ் போரில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் அவரது திட்டம் என்ன என்பது தொடர்பில் அவர் விளக்கமளிக்கவும் மறுத்துள்ளார். காசா மீதான இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகளுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருபவர் எர்டோகன். தமது நாட்டின் பாதுகாப்பு துறையை பாராட்டி முன்னெடுத்த ஒரு உரையின் போது காசா போர் தொடர்பில் விவாதிக்க தொடங்கினார். நாம் மிக வலிமையுடன் இருந்தால் இஸ்ரேல் இதுபோன்ற மோசமான செயல்களை பலஸ்தீன மக்களுக்கு செய்திருக்காது. லிபியா மற்றும் அசர்பையான் பிராந்தியம் மீது முன்னர் படையெடுத்தது போன்று இஸ்ரேல் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எர்டோகன் தெரிவித்துள்ளார். மேலும் இதை நாம் செய்ய முடியாது என்பதற்கு எந்த காரணமும் இல்லை என குறிப்பிட்டுள்ள எர்டோகன், நாம் வலிமையடைந்தால் இதுபோன்ற நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் என்றார். ஆனால் எர்டோகன் தெரிவித்துள்ள கருத்துக்கு உடனடியாக பதிலளிக்க இஸ்ரேல் மறுத்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் ஐக்கிய நாடுகள் சபையால் அங்கீகரிக்கப்பட்ட லிபியாவின் தேசிய உடன்படிக்கை அரசாங்கத்திற்கு ஆதரவாக துருக்கி ராணுவ வீரர்களை லிபியாவிற்கு அனுப்பியது. மேலும் நகோர்னோ கராபாக் பகுதியில் அசர்பையான் முன்னெடுத்த ராணுவ நடவடிக்கைகளில் தங்களுக்கு எவ்வித நேரடி தொடர்பும் இல்லை என்றே துருக்கி கூறி வந்தது. ஆனால் கடந்த ஆண்டு இந்த விவகாரம் தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள துருக்கி தங்களின் நெருக்கமான நட்பு நாட்டிற்கு அனைத்து வகையான உதவிகளும் முன்னெடுத்ததாக தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் அமெரிக்க ஏவுகணைகள் நிலைநிறுத்தப்பட்டால் அதற்கு பதிலடி அளிக்கும் விதமாக உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று ரஷ்ய அதிபர் புடின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஒலியை விட வேகமாக பாயக்கூடிய ஏவுகணைகள், எஸ் எம் சிக்ஸ் ஏவுகணைகள் உள்ளிட்டவை ஜெர்மனியில் நிலைநிறுத்தப்படும் என்று இரு நாடுகளும் அண்மையில் கூட்டாக அறிவித்தன. உக்ரைன் மீதான russia வின் படையெடுப்பை தொடர்ந்து நேட்டோ மற்றும் ஐரோப்பிய பாதுகாப்பில் அமெரிக்காவின் பொறுப்பை உறுதி செய்யும் வகையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தெரிவிக்கையில், ஜெர்மனியில் அமெரிக்க ஏவுகணைகளை நிலைநிறுத்தும் திட்டம் செயல்படுத்தப்பட்டால் அதற்கு பதிலடி அளிக்கும் விதமாக உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இதுபோன்ற திட்டங்களை அமெரிக்கா அமல்படுத்தினால் ரஷ்ய கடற்படையின் திறனை அதிகரித்தல், குறுகிய மற்றும் நடுத்தர இலக்குகளை தாக்கி அழிக்கும் ஆயுதங்களை தயார் நிலையில் நிலைநிறுத்துதல் ஆகியவற்றுக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்ட ஒருதலை பட்சமான தடையில் இருந்து russia விடுபட்டதாக கருதப்படும் என்றார். இந்நிலையில் அந்த ஆயுதங்களை தயார் நிலையில் நிலைநிறுத்த அமெரிக்காவும் russia வும் ஆயத்தமாகி வருகின்றன. india russia விடமிருந்து வாங்கப்பட்ட எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் பயிற்சியில் எதிரி விமானங்களை துல்லியமாக தாக்கின என விமானப்படை கூறியுள்ளது. russia விடம் எஸ் போர் ஹண்ட்ரட் என்ற அதிநவீன வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் எதிரி நாட்டு போர் விமானங்களை நடுவானிலே சுட்டு வீழ்த்தும் திறன் படைத்தவை. இந்திய விமானப்படை பயன்பாட்டிற்காக ஐந்து எஸ் போர் ஹண்ட்ரட் படைப்பிரிவுகளை ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் கோடிக்கு வாங்க india ஒப்பந்தம் செய்தது. இதில் மூன்று எஸ் போர் ஹண்ட்ரட் படைப்பிரிவுகளை russia இதுவரை விநியோகம் செய்தது. மீதமுள்ள இரண்டு எஸ் போர் ஹண்ட்ரட் படைப்பிரிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் விநியோகம் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றை விரைந்து விநியோகம் செய்ய india வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்நிலையில் russia விடம் வாங்கப்பட்ட எஸ் போர் ஹண்ட்ரட் ஏவுகணைகளுக்கு சுதர்சன் ஏவுகணைகள் என பெயரிடப்பட்டு விமானப்படையில் இணைக்கப்பட்டுள்ளன. விமானப்படையில் இணைக்கப்பட்டுள்ள எஸ் போர் ஹண்ட்ரட் விமானங்களின் வலிமையை பயிற்சியில் சோதித்து பார்க்க விமானப்படை முடிவு செய்தது. இதற்காக உண்மையான போர் விமானங்களும் எதிரி விமானங்களாக பயன்படுத்தப்பட்டன. இதில் எஸ் போர் ஹண்ட்ரட் ஏவுகணைகள் எண்பது சதவீத எதிரி விமானங்களை சுட்டு வீழ்த்தின. மற்ற போர் விமானங்களை தாக்குதலை கைவிட்டு திரும்பிச் செல்ல வைத்தன. எஸ் போர் ஹண்ட்ரட் ஏவுகணையின் செயல்பாடு விமானப்படைக்கு முழு திருப்தியை அளித்துள்ளது. சீனாவிற்கு போட்டியாக இந்தியாவும் மிக பெரிய அளவில் வான் பாதுகாப்பை பலப்படுத்தி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. போர் மூலம் அபாயம் ஏற்படும் என்றால் கிம் ஜாங் உன் கட்டளையிட்டால் எதிரிகளை மொத்தமாக அழிக்க தயாராக இருப்பதாக வடகொரியா சபதம் எடுத்துள்ளது. கிம் ஜாங் உன் கலந்து கொண்ட எழுபத்தி ஓராவது கொரிய போர் நினைவு நாள் நிகழ்வில் மூத்த ராணுவ அதிகாரிகள் பலர் கூட்டாக சபதம் எடுத்துள்ளனர். பதட்டங்களை குறைப்பது மற்றும் வடகொரியாவை அணு ஆயுதமற்ற நாடாக்குவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதலே முடங்கியுள்ளன. இந்த விவாதத்தில் தங்களின் முடிவு மாறப்போவதில்லை என்றும் அமெரிக்காவில் புதிய ஜனாதிபதியாக யார் வந்தாலும் தங்களுக்கு கவலை இல்லை என்றே வடகொரியா சமீபத்தில் அறிவித்திருந்தது. கொரியா பிராந்தியத்தில் போர் சூழலை உருவாக்குவதில் அமெரிக்காவும் தென்கொரியாவும் தீவிரமாக முயன்று வருவதாக குற்றம் சாட்டியுள்ள வடகொரியா கிம் ஜாங் உன் உத்தரவின் கீழ் எதிரிகளை மொத்தமாக அழிக்கவும் தாங்கள் தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளது. தென்கொரியாவை ஆதரிக்கும் ஐக்கிய நாடுகளின் படைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒப்பந்தத்தில் அமெரிக்க தளபதிகள் கையெழுத்திட்டதை அடுத்து ஜூலை இருபத்தி ஏழாம் திகதியை வெற்றி நாளாக வடகொரியா கொண்டாடத் தொடங்கியது. ஆனால் தென்கொரியா தரப்பில் அந்த நாளில் எந்த நிகழ்வுகளை பதிவு செய்யவும் மறுத்தது. மேலும் போர் நிறுத்த அறிவிப்புடன் கொரியா போர் முடிவுக்கு வந்தது. போர் தொடர்பில் ஒப்பந்தம் ஏதும் முன்னெடுக்கப்படவில்லை. ஆனால் போர் நடக்கவில்லை என்றாலும் இருபக்கமும் தற்போதும் போரிட்டு வருவதாக கூறப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.